அவர்கள் நாங்கள் பார்க்கிறோம். வளமையாக என்ன செய்வார்கள்? அவர் ஆட்சி காலத்தில் இருக்கிற போது, கலீபாவாக இருக்கிற போது, ஒரு கண் தெரியாத வயது முதிர்ந்த ஒரு பாட்டிக்கு உணவளிப்பார்கள். சுபவுதல் விட்டு அவங்க என்ன செய்வாங்க? உடனடியாக அந்த வீட்டுக்கு போவாங்க. இப்படி போகும்போது உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு நாள் பார்க்குறாங்க, என்ன அடிக்கடி இவர் இப்படியே போறார், எங்க போறார் என்று பின் தொடர்ந்து போகிறார். அங்க பார்த்தா என்ன நடக்குது? அங்க போய் அவருக்கு அந்த வயது முதிர்ந்த அந்த பெண்ணுக்கு உணவு கொடுத்து எல்லாம் கொடுத்து நல்ல முறையில் அவருக்கு உதவி செய்து விட்டு வருகிறார். ஹலீபா அவர்கள் மரணித்து விட்டார்கள். இரண்டாவது ஆட்சி தலைவராக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் ஆட்சியை பொறுப்பெடுக்கிறார்கள். ஆட்சியை பொறுப்படுத்த பிறகு ஹலீபா அவர்கள் செய்த அந்த பணியை நான் செய்ய வேண்டும் என்று அந்த வீட்டுக்கு சென்று அப்படியே என்ன செய்கிறார், அதே மாதிரி வேலையை செஞ்சு கொடுக்கிறார். அந்த பெண்ணுக்கு ஹலீபா மரணிச்சையெல்லாம் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. அப்ப இவர் உணவு கொடுக்கின்ற போது சாப்பிட்டு விட்டு அந்த பெண்மணி கேட்கிறா, அபூபக்கர் மரணித்து விட்டாரா? அது எப்படி உங்களுக்கு தெரியும்? இந்த அபூபக்கர் மரணித்த செய்தி உங்களுக்கு எப்படி தெரியும்? யாரும் சொல்லவும் இல்லையே, நானும் சொல்லலையே உங்களுக்கு. அப்போது அவர் சொல்லுகிறா, எனக்கு உணவு தருகிற போது, பேர்ச்சம்பழங்களை தொடுகிற போது அதனுடைய கழிவுகளை கொட்டைகளை எல்லாம் அகற்றி விட்டுத்தான் எனக்கு அவர் வைத்திருப்பார். உணவை எனக்கு தருகிற போது அவர் எப்படி தருவார்? அதை ஆத்தித்தான் எனக்கு தருவார், கடும் சூட்டோடு தரமாட்டார். இன்று நீங்கள் வைத்திருக்கின்றீர்கள், எல்லாம் சூடாக இருக்கிறது, அதனுடைய கொட்டைகள் அகற்றப்படாமல் இருக்கிறது, அதை வைத்துத்தான் நான் கேட்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அபூபக்கரை உயிரோடு இருக்கின்ற போதும் என்னால் நன்மை செய்வதில் முந்த முடியவில்லை, மரணித்த பிறகும் என்னால் அவரை முந்திக் கொள்ள முடியவில்லை. இதுதான் அந்த சஹாபாக்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, யோசித்து பாருங்கள். நாம் என்ன செய்வோம்? முன் சென்றவர்களை தூழ்த்துவோம், அவங்களை ஏசுவோம். அபூபக்கர் அதை அப்படி செஞ்ச இப்படி இப்படி நாம கழிச்சிருப்போம். அபூபக்கர் ரலியல்லாஹு எப்படி சொல்லுகிறார்கள்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், அவர் உயிரோடு இருக்கும் போதும் நன்மை செய்வதில் அவரை என்னால் முந்த முடியவில்லை, மரணித்த பிறகு கூட நன்மையை நான் செய்யலாம் அவரை விட கூட என்று யோசித்தால் அப்படியும் முடியாமல் இருக்கிறது என்பதை ஹலீஃபா அவர்கள் அங்கு உணர்த்துகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். ஆகவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த விடயங்களை நாங்கள் செய்து நம்முடைய வேற எங்கேயும் நாங்கள் செய்யாட்டியும் பரவாயில்லை, நான் எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களை நாம் கவனித்துக் கொண்டால் அளப்பெரிய நன்மை நமக்கு இருக்கிறது. அவர்களை நாம் பார்த்துவிட்டு மற்றவர்களையும் பார்ப்பதற்கு நம்ம வசதி இருந்தால் அதையும் பார்ப்பது என்பது மிக மிக முக்கியமானது என்பதை இந்த ஹதீசுகள், இந்த குர்ஆனிய வசனங்கள் நமக்கு சொல்லித் தருகிறது.